இந்த விஷயானந்தங்கள் எனக்கு தீனி போட்டு எனக்கு ஆனந்தத்துக்கு நிறைவே வரலை. இந்த விஷயத்தை எத்தனை தடவை தான் தின்னு பார்ப்பேன், எத்தனை இட்லி சாப்பிட்றது, எத்தனை சாம்பார் குடிக்கிறது, எவ்வளவு சாப்பிட்டாலும் இந்த நாக்குக்கு போதும்னு சொல்ல மாட்டேங்குது. எவ்வளோ பார்த்தாலும் அந்த கண்ணு போதும்னு சொன்னதில்லை. எவ்வளோ ஸ்பரிசத்தில் இருந்தாலும் இது போதும்னு சொல்லவில்லை. இது நிறைக்கவே முடியாத தூரா குழியாக இருக்குதே அப்படின்னு ஏன்னா ஒருத்தனுக்கு கொஞ்சம் விவேகம் வரும் இல்லையா? அவன் என்ன பண்ணுவான், எனக்கு விஷயானந்தத்தை விட பேரானந்தம், இதெல்லாம் சிற்றானந்தம், சின்ன சின்ன விஷயத்தில் கிடைக்கிறது, பேரானந்தம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு அவனுக்கு ஒரு நாள் தோன்றும். என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு யாராவது பேசியிருப்பாங்க பேரானந்தம்னு, பாட்டில் பேரானந்தம் படிக்கிறாங்க, இறைவனோடு கலக்கிறது பேரானந்தம்னு சொல்கிறாங்க, இன்னும் பேரானந்தம் ஒன்று இருக்குது போல இருக்கே, அது எப்படி இருக்கும்? அது விஷயானந்தம் அல்ல, இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதனால் நீ பெறுகின்ற ஞானானந்தம்னு அவன் கண்டுபிடிக்கிறான். அப்போ ஞானத்தை தேடி அலையிறான். அது தெரியாமல் போனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அது யோகத்தில் கிடைக்குதுன்னு யோகானந்தத்துக்கு போவான். பல யோகா கிளாஸ் எல்லாம் போயிட்டு குண்டலினி, துரியம், துரியாதீதம், துவாதச சாந்த நிலையம் அப்படின்னு ஏதாவது இந்த உடம்பில் கிடைக்கின்ற சிற்றின்பத்திலே மறுபடியும் கிடைப்பான். இது புலன்கள் கிடைக்கல, இது அதீந்திரிய சுகம். இந்த இந்திரியங்களுக்கு மேலாக தனக்கிட்டேருந்தே பிறக்கின்ற ஒரு சுகம், அது சிற்றின்பம் தான் யோகத்தில் கிடைச்சாலும். எது நிலையானது? ஞானத்தினால் தானே சொரூபம், நானே ஆனந்தம்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் மீதி எல்லாமே சிற்றின்பம் தான். தன்னை ஒருவன் ஆனந்தம்னு கண்டுபிடிச்சிட்டானா அவன் அதிகார நந்தி, அவன் அதிகாரி ஆயிட்டான் இந்த ஞானத்துக்கு. இப்போ நீங்கள்லாம் அதிகாரிகள், இந்த ஞானத்தை பெறுவது அதிகாரிகள்லாம் இப்போ உட்காந்துருக்கிறீங்க. நீங்கள்லாம் யார்? அதிகார நந்தி. உங்களை இங்கே வரவிடாமல் யாராவது தடுத்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஆவரண நந்தி. அவங்க தடுக்கிறாங்களோ இல்லையோ, நம்முடைய செல்வம், நம்முடைய புகழ், நம்முடைய சுற்றத்தார், நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவம், கர்வம், எனக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்குது, நான் இதெல்லாம் படிச்சிருக்கிறேன், பகவத்கீதை 3 தடவை படிச்சிருக்கிறேன், உபனிஷதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த ஆனந்தம் இருக்காது. அது புத்தகத்தில் கிடைக்கிற சிற்றானந்தம், அது யோகானந்தமும் விஷயானந்தமும் தான். தன்னை ஒருவன் ஆனந்தம்னு கண்டுபிடிக்கும் போது அவன் அதிகாரி ஆயிடுறான். அவன் தான் அதிகாரி நந்தின்னு பேர். இந்த நந்தி அவன் வாகனமாக ஆயிடுறான் இந்த சரீரத்தோட. அவனுக்கு கைலாயத்தில் வாசம் பெறான். அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கொடு.